spiritual jothidam TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதரை இப்போ நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக 9 கிரகங்களிலே சூரியன் முதலாக 9 கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற 13.02.2024 முதல் 13.03.2024 வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள், இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நல்லதை தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் சூரியன் சனி சேர்க்கை பற்றி தான் அதனுடைய பலன்கள் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கடகராசிக்கு ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, அது 8ஆம் இடம். ஏற்கனவே அஷ்டம சனி வந்திருக்கு. இப்போது போதாக்குறைக்கு அஷ்டம சூரியன். அந்த 8ல் வந்தாலே எல்லாமே அஷ்டமம் தான். 8க்கு அஷ்டம்ன்றது ஒரு பேர் உண்டு சான்ஸ்கிரிட்டில். அதனால தான் அஷ்டம சனின்னு சொல்கிறோம். இப்போது அஷ்டமத்தில் சூரியன் வந்திருக்காரு. ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா கேட்டுங்க, இந்த கடகராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பொதுவாக 12 ராசிகளில் சிம்ம ராசிக்கும் கடகராசிக்கும் எந்த பிரச்சனையும் வந்தாலும் அது நீக்கப்படும். ஏனென்றால் ராஜ கிரகங்களான நம் கண்முன் தெரியக்கூடிய கிரகங்களான சூரியனும், பகலில் சூரியன் இரவில் சந்திரன், ரெண்டுமே நம்ம பார்க்குறோம். மற்ற கிரகங்களை பார்க்க முடியாது. மற்ற கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் 5 கிரகங்கள் இருக்குது. அது வந்து தூர பார்வையிலேருந்து தெரியும். டெலஸ்கோப்பு இந்த மாதிரி அதுக்குண்டான கோளரங்கம் இருக்குது, அங்கெல்லாம் போய் பார்த்தா தெரியும். raku kethu தெரியாது, அது வந்து ஷேடோ பிளானட் சொல்கிறோம். இந்த கண் முன்னே தெரியக்கூடிய 2 கிரகங்கள் சூரியனும் சந்திரனும். அப்போது சிம்மராசி கடகராசி, இந்த 2 ராசிக்காரங்களுக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் பாதிப்புலேருந்து விலகி வந்துடுவாங்க. இதில் இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், நீங்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுங்க. அதனால் கடகராசிக்காரருக்கு பெரும்பாலும் பெரிய பிரச்சனை வரப்போவது இல்லை. எவ்வளோ பெரிய கிரக சிகிச்சை இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் தப்பிச்சு வந்துடுவீங்க. அதுதான் சொல்ல வரேன். அப்போது கடகராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இருந்தால் என்னென்ன பலன் ஏற்பட போகுதுன்னு இப்போ பார்க்கலாம். அப்போது 8ல் சூரியன் இருக்கும்போது கண் பார்வை குறையும். கடகராசிக்காரங்க கண்ணுக்கு செக் பண்ணிடணும். கண்ணுக்கு கேட்ராக் இருக்கவங்க கண்ணு பரிசோதனை பண்ணணும். கண்ணாடி மாற்றிக்கணும், கண்ணாடி மாற்றிக்கலாம். கீழே வந்து கண்ணில் அடிப்படுற மாதிரி ஒரு அமைப்பு வரும், அதெல்லாம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கண் பார்வைக்கு உண்டான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும். அதில் ஒன்று நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் தப்பிச்சு வந்துடுங்க. இது இல்லாமல் அஷ்டம சனி வேறு நடந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் உங்களுக்கு இல்லாமல் மற்றவர்களுக்காகவும் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஹாஸ்பிட்டல் இது மூணு இடமுமே போக வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த அஷ்டம சனி இருக்கும்போது இது மாதிரி நடக்கும். அது இன்னும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் கூடுதலாக இருக்கும். அப்போது எதிர் வீட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் நீங்கள் எந்த சண்டை சச்சரவு கூடாது. கடகராசிகள் முக்கியமாக நான் சொல்லிடணும், உங்கள் வாய் வார்த்தை அமைதியாக இருக்கணும். யார் எது சொன்னாலும் பேசாமல் ஒதுங்கி வந்துடணும், அந்த இடத்த விட்டு வந்துடணும். இதுதான் இப்போ உள்ள காலகட்டங்கள். கடகராசிக்காரங்களுக்கு எதிர் வீடு பக்கத்து வீடு இருக்கவங்களாம் சண்டை வந்து பிரச்சனை பண்ணி அது மூலிமா பஞ்சாயத்து வழக்கு வரும்போதெல்லாம் இந்த சூரியன் சனி சேர்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் போகும்போது கடகராசிக்காரங்களுக்கு 90% ஆபத்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கடகராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். வண்டியில் போகும்போது ஒரே சிந்தனையோடு போகணும், மிதமான வேகத்தில் போகணும். இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இந்த நேர காலங்களில். அது இல்லாமல் அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து தந்தை வழியில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அவங்க உறவு வகையில் தந்தையாலுமே பிரச்சனை வரும். அவர் மூலிமா வரக்கூடிய உதவிகள்லாம் கொஞ்சம் நின்று போயிடும். அவருக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு பகை உணர்வு ஏற்படும். இதெல்லாமே வராமல் பார்த்துக்கணும். இதுக்கு தான் அந்த பரிகாரங்கள் பின்வரும் பதிவில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி அந்த சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக பிரிவுகள் ஏற்படும். பிரிவுகள் ஏற்படும்ன்றது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, நெருங்கிய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் பிரியக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போது பிரிஞ்சிட்டா ரொம்ப கஷ்டம் தானே. அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. முன்னெச்சரிக்கை, அதாவது ஜோதிடம் என்பது வழிகாட்டி தான், முன்னெச்சரிக்கையாக சொல்லக்கூடியதான். அதுதான் அந்த அந்த சாஸ்திரம் அதுதான் சொல்லுது. அதனால் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். பழகிறவங்க வீட்டலாம், ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்க வீட்டலாம் சண்டை சச்சரவை வந்து பிரியக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும்போது அவங்ககிட்ட அன்பாக பழகணும். இல்லைன்னா அப்புறம் பேசணும்னு சொல்லிடலாம். இல்லைன்னா வாய்தா போடுறாங்க இல்லையா கோர்ட்டில் கேஸ் போட்டால், அது மாதிரி தள்ளி தள்ளி போட்டு அவங்களுடைய நெருக்கத்தை வந்து குறைச்சிட்டு வரலாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு காலகட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லது. இது இல்லாமல் கடகராசிக்காரங்களை கண்டிப்பாக உக்கிரதை வழிபாடு கண்டிப்பாக கொண்டு வரணும். அவங்க வந்து அம்மன், அவங்களுடைய ராசியாதிபதி வந்து சந்திரன், அந்த சந்திரன் கொண்டவங்க அம்மன் தான். பெரும்பாலும் கடகராசியில் பிறந்தவங்களாம் காளி, வாராகி, அங்காள பரமேஸ்வரி, கருமாரி அம்மன், இந்த மாதிரி உக்கிர தெய்வங்கள்லாம் வழிபட்டு வரலாம். அவங்க உக்கிர தெய்வன்றது அதீத சக்தி வாய்ந்தவங்க தான் உக்கிர தெய்வம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வணங்கும்போது நல்லதாக நடக்கும். இதனால் இது மாதிரி வழிபட்டு வரலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கலாம், சிவன் வழிபாடு வச்சுக்கலாம். சிவனும் சக்தி சேர்ந்த அம்சமாக தான் கடகராசிக்காரங்க விளங்கப்படுகிறாங்க. அதனால் அந்த சிவசக்தியை வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இறை வழிபாடில் நல்லது நடக்கும். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் காலையில் விநாயகரையும் மாலை வேளையில் ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம். விளக்கேற்றி அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி திங்கட்கிழமையில் சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, பௌர்ணமி, அமாவாசை இது மாதிரி நேரத்தில் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் பரிகாரம்ன்றது மாலை வேலை தான் சொல்லப்படுது. அந்த மாலை வேளையில் 6 மணிக்குலேருந்து 7 மணிக்குள்ளே நான் சொன்ன கோயிலுக்கு இறை வழிபாடு எல்லாமே பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உக்கிரத வழிபாடு சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு மாத காலம் நான் சொன்ன அந்த உக்கர தெய்வத்தில் காளி, வாராகி, அங்காள பரமேஸ்வரி, கருமாரியம்மன் இது மாதிரிலாம் சொல்லப்படுது உக்கர தெய்வங்கள். வீரபத்திரர், கருப்பண்ணசாமி, இது மாதிரிலாம் நிறைய பேர் உக்கர தெய்வங்களாக சொல்லப்படுறாங்க. அவங்களெல்லாம் வணங்கிட்டு வரணும் இந்த காலகட்டங்களில். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும். நம்ம ஒருத்தர் நம்ம வணங்கும் போது அவங்க கண்டிப்பாக அவங்கள கிடைக்கும். நம்ம ஒருத்தர் காலில் போய் விழுறோம், அவங்க கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது பகையார எதிராளியாக இருந்தாலும் கூட ஆசீர்வாதம் பண்ணணுன்றது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போன அந்த ஒரு நல்ல பண்பு. அதனால் நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரை பார்த்தாலும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு தான் சொல்கிறேன், தியான மார்க்கத்தில் ஈடுபடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு இன்னும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தால் ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணி அந்த இப்போ பிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை மேல் நன்மை நடக்கும். இந்த சூரியன் சனி சேர்க்கையிலேருந்து வெளிப்பட்டு வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரகனை வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ண கலைஞர் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.